அனைவருக்கும் வணக்கம். VASIYA MANDIRANGAL channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. இன்றைய பதிவில் நாம் பார்க்க போகிற ஒரு வசிய முறை ரொம்ப பழமையான, அதே சமயத்தில் நல்ல பலனாக தரக்கூடிய ஒரு அற்புதமான வசிய முறை. பல பேர் பல வசிய முறைகளை கையாண்டு இருப்பாங்க. அது தோல்வியில் முடிஞ்சிருக்கும். சில பேருக்கு, பல பேருக்கு வெற்றியில் முடிஞ்சிருக்கும். தோல்வி அடைஞ்சவங்களுக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் விழிப்பாங்க. அவங்களுக்காக ஒரு நிரந்தர தீர்வை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு வசிய யந்திரத்தை, வசிய முறையை பற்றி தான் இந்த பதிவில் நாம் பார்க்க போகிறோம். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ரொம்ப ஈஸியான அதே சமயத்தில் ஸ்ட்ராங்கான நிரந்தர பலனாக தரக்கூடிய ஒரு அற்புதமான வசிய முறை இது. ஸ்க்ரீனில் பார்க்குற இந்த எந்திரம் கிடையாது, மொத்தம் 3 இயந்திரங்கள் நீங்கள் வரையணும். அது ஒவ்வொன்றா நான் சொல்கிறேன். வரைமுறை இருக்குது. வரைமுறையை பார்த்து தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி வரைஞ்சி 3 இயந்திரங்களையும் என்ன பண்ணணும்னு நான் தெளிவாக சொல்லிடுறேன். பெண்கள் தீட்டு நாட்களில் பண்ணக்கூடாது. இந்த இயந்திரத்தை எப்பொழுது வேணும்னாலும் நீங்கள் வரையலாம், எங்கே வேண்டுனாலும் நீங்கள் வரையலாம். ஒயிட் கலர் பேப்பர் 3 பேப்பர் எடுத்துக்கோங்க. நான் ஸ்க்ரீனில் பார்க்குற மாதிரி, இல்லை சின்னதாக கூட எடுத்துக்கலாம். அது உங்கள் மொபைல் சைஸில் முக்கால் சைஸ் அளவுக்கு இருந்தால் கூட போதும். நான் கொடுத்துருக்கிறது பெரிய பேப்பர், அது உங்களுக்கு கொஞ்சம் தெளிவாக தெரியணுங்கிறதுக்காக பெருசாக போட்டிருக்கேன். உங்கள் மொபைல் சைஸில் முக்கால் அளவு பயன்படுத்தாத புது paper, white colour plain paper எடுத்துக்கோங்க. ஒரு பிளாக் கலர் பேனா அல்லது ஸ்கெட்ச் பேனா ஏதாவது ஒன்று பயன்படுத்துங்க. மற்ற கலர் பேனாக்களை பயன்படுத்தக்கூடாது. மொத்தம் 3 எந்திரங்கள் வரையப்போகிறோம். முதல் எந்திரத்தை நீங்கள் ஸ்க்ரீனில் பார்த்துட்டு இருக்கீங்க. அதை எப்படி வரையுதுன்னு நான் சொல்லிடுறேன். நான் இப்போது அதை நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இல்லை லைவ் இந்த வீடியோவை பார்த்துக்கிட்டே கூட நீங்கள் பண்ணலாம். ஒவ்வொன்றா வரைஞ்சிக்கிட்டே வரலாம். வரைஞ்சி முடித்தப்புறம் 3 எந்திரங்களையும் என்ன பண்ணணும்னு நான் சொல்லிடுறேன். ஸ்க்ரீனில் பார்க்குற இந்த முதல் எந்திரத்தை எப்படி வரையணும்னு கேட்டிங்கனாக்கா, மொத்தம் 8 கட்டங்கள் வர மாதிரி ஒரு பாக்ஸ் போட்டுக்கோங்க. 8 கட்டங்கள் வர மாதிரி ஒரு பாக்ஸ் போட்டு ஃபஸ்ட்டு 786 மேலே போடணும். போட்டு முடிச்சப்பறம் நீங்கள் முதல்ல போட வேண்டிய நம்பர் 1, இரண்டாவது 7, மூன்றாவது 8, நாலாவது 2, ஐந்தாவது 3, ஆறாவது 6, ஏழாவது 5, எட்டாவது 6. இப்போ நம்பர் நான் சொன்ன மாதிரி ஃபில் பண்ணியிருப்பீங்க. பேர்கள் போடணும். முதல் பேர் யார் போடணுன்னாக்கா நீங்கள் விரும்பும் நபருடைய பேரை போடணும். பெண்ணாக இருந்தால் பெண் பெயர் பின்தே அப்படின்னு போட்டு அவங்க அம்மா பேர் போடணும். அது கீழே ஆண் தன்னுடைய பெயரை போட்டு பின் அப்படின்னு போட்டு அவங்க அம்மா பேர் போடணும். பெண் ஆணுக்கு பண்ணுறதா இருந்தால் ஆணோட பேர் மேலே வரணும். ஆண் பெயர் பின், அம்மா பெயர். பெண் தன்னுடைய பேரை போட்டு பின்தே போட்டு அவங்க அம்மா பேர் போடணும். அம்மா பேர் தெரியலனாக்கா ஹவ்வா அப்படின்னு போடுங்க. நிறைய பேருக்கு இந்த குழப்பம் இருக்குது. அம்மா பேர் தெரியலனாக்கா ஹவ்வா அப்படின்னு போடுங்க. போட்டு முடிச்ச அப்புறம் இந்த எந்திரத்தை நீங்கள் ஒரு ஓரமாக வச்சுருங்க. இது அப்படியே இருக்கட்டும்.
3 இயந்திரங்களில் ஒரு இயந்திரம் நாம் பார்த்துட்டோம். இது வந்து இரண்டாவது இயந்திரம், வசிய இயந்திரம். இதில் வந்து நீங்கள் என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னாக்கா, இதுலேயும் 8 கட்டங்கள் வர மாதிரி ஒரு பாக்ஸ் போட்டுக்கோங்க. மேலே வந்து 786 போடுங்க. இதை எப்படி ஃபில் பண்ணணும்னு பார்த்தீங்கன்னாக்கா 9, 15, 11, 13, அதுக்கப்புறம் 14, 18, 17, 12 இப்படி ஃபில் பண்ணி முடிச்சப்புறம் பேர் எழுதணும். ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி ஒரு ஆண் ஒரு பெண்ணுக்கு பண்ணுறதா இருந்தால் பெண் பெயர் பின்தே அவங்க அம்மா பேர், ஆணோட பேர் பின் அம்மா பேர் கீழே போடணும். பெண் ஆணுக்கு பண்ணுறதா இருந்தால் பெண் பேர் ஆணோட பேர் மேலே வரணும், பின் போட்டு அவங்க அம்மா பேர், பெண் பெயர் தன்னுடைய பேரை போட்டு பின்தே அப்படின்னு போட்டு அவங்க அம்மா பேர் போடணும். அம்மா பேர் தெரியலனாக்கா ஹவ்வா அப்படின்னு போடுங்க. பெண்கள் தீட்டு நாட்களில் பண்ணக்கூடாது. சைவம் அசைவம் இதெல்லாம் இதுக்கு வந்து பிரச்சனையே கிடையாது, சாப்பிட்டு கூட பண்ணலாம். இது இரண்டாவது இயந்திரம். இந்த இயந்திரத்தை வரைஞ்சி முடிச்சப்புறம் இதை நீங்கள் ஓரமாக வச்சுருங்க. இப்போது கடைசியாக மூன்றாவது வசிய இயந்திரம் பார்க்க போகிறோம். இது வந்து மூன்றாவது இயந்திரம். இது வந்து எப்படி ஃபில் பண்ணணுன்னாக்கா அதே மாதிரி 8 பாக்ஸ் வர மாதிரி ஒரு பாக்ஸ் போட்டுக்கோங்க. ஃபஸ்ட்டு மேலே 786 போட்டு முடிச்சப்புறம் அதே சேம் தான். 17 ஃபஸ்ட்டு போடுங்க, இரண்டாவது 24, மூன்றாவது 21, நான்காவது 18, ஐந்தாவது 19, ஆறாவது 23, ஏழாவது 22, எட்டாவது 20. பெயர்கள் ஆஸ் யூஷுவல். ஒரு ஆண் ஒரு பெண்ணுக்கு பண்ணுறதா இருந்தால் பெண் பெயர் பின்தி அம்மா பேர், ஆண் தன்னுடைய பேர் போட்டு பின் போட்டு அம்மா பேர் போடணும். பெண் ஆணுக்கு பண்ணுறதா இருந்தால் ஆண் பெயர் பின் அம்மா பேர், பெண் தன்னுடைய பேரை கீழே போட்டு பின்தே போட்டு அம்மா பேர் போடுங்க. அம்மா பேர் தெரியலனாக்கா ஹவ்வா அப்படின்னு போட்டுருங்க. இப்போ வந்து 3 இயந்திரங்கள் ரெடியாக இருக்குது. இது வந்து நாம் முதல்ல வரைஞ்ச இயந்திரம், நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இது முதல்ல வரைஞ்ச இயந்திரம் 1 7 அப்படின்னு ஸ்டார்ட் ஆகும். இது என்ன பண்ணணும்னு கேட்டிங்கனாக்கா மடிச்சுக்கோங்க நல்லா. உங்கள்கிட்ட ஹத்தர் இருந்ததுனாக்கா, ஹத்தர் நான் ஆல்கஹால் ஹத்தர் இருந்ததுனாக்கா கொஞ்சம் தெளிக்கலாம், மேலே தடவி விட்டலாம். அப்படி இல்லைனாக்கா ஒன்றும் பிரச்சனை இல்லை. இதை வந்து மடிச்சுக்கோங்க. இப்படி இப்படி சின்னதாக மடிச்சுக்கோங்க. மடித்து டேப் மாதிரி போட்டுக்கோங்க. இல்லை ஏதாவது உங்ககிட்ட நூல் இருந்ததுனாக்கா நூலால் சுற்றி இதை வந்து பெரிய செடி ஏதாவது இருந்தால் அதில் மாட்டி தொங்க விட்டுருங்க. முதலாவது பெரிய செடியோ அல்லது மரமோ மாட்டி விட்டுருங்க. இது வந்து இரண்டாவதாக நம்ம வரைஞ்சது. இதை என்ன பண்ணுவோம்னாக்கா பேர்கள்லாம் கரெக்டாக போட்டு ஒரு வாட்டி செக் பண்ணிக்கோங்க. பேர்லாம் கரெக்டாக போட்டுக்கோமா. அழுத்தம் திருத்தல்லாம் இருக்கக்கூடாது. ஒரு வாட்டி பண்ண உக்காந்திங்கனாக்கா பண்ணி முடிக்கிற வரைக்கும் எந்திரிக்கக்கூடாது, யாருக்கிட்டையும் பேசக்கூடாது. கான்சன்ட்ரேஷன் ஃபுல்லாக இதில் தான் இருக்கணும்.
பண்ணி முடிச்ச அப்புறம் இது இரண்டாவது இயந்திரம். இது டேப் போட்டு சுற்றிருங்க, இல்லை நூலால் சுற்றிருங்க. சுற்றிட்டு என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, இந்த இயந்திரம் எப்போவுமே உங்கள் கூடவே இருக்கணும். இது உங்கள் கூடவே இருக்க வேண்டியது. ஏதாவது ஒரு பிளாஸ்டிக் கவருக்குள்ளே போட்டு டேப் போட்டு சுற்றி வச்சுக்கோங்க. தண்ணி பட்டாலும் ஒன்றும் ஆகாது. அதனால் இது இரண்டாவது இயந்திரம். ஃபைனலாக நாம் பார்த்த மூன்றாவது இயந்திரம் இதுதான். நம்பர்ஸ் நோட் பண்ணி வச்சுக்கோங்க, அப்போ தான் உங்களுக்கு புரியும். முதல்ல எது, ரெண்டாவது எது, மூணாவது எதுன்னு. இது மூன்றாவது இது. புரியலனாக்கா வீடியோ ரிவர்ஸ் பண்ணி பார்த்துக்கோங்க. இதை நீங்கள் மடிச்சுக்கோங்க. அத்தர் இருந்தால் போடுங்க, நான் ஆல்கஹால் அத்தர். கொஞ்சம் லைட்டாக தடவி விட்டு இப்படி மடிச்சுக்கோங்க. மடிச்சுட்டு டேப் மாதிரி சுற்றிக்கோங்க, இல்லை நூல் மாதிரி சுற்றிட்டு இதை என்ன பண்ணணுன்னு கேட்டிங்கனாக்கா புதைக்கணும். புதைக்கிறது சுத்தமான இடமா இருக்கணும். கண்ட கண்ட இடத்துலலாம் புதைக்கக்கூடாது. கால்படாத இடமா பார்த்து, சுத்தமான இடமா பார்த்து, ரொம்பலாம் பள்ளம் தோண்ட வேண்டிய அவசியம் இல்லை. ஒரு 2 இன்ச்சு அல்லது 3 இன்ச்சுக்கு கையால் விளக்குனாலே மண் விளக்கிடும். அதுக்குள்ளார வச்சு மூடிட்டு நீங்கள் வந்துடுங்க. முதல் எந்திரம் மரத்தில் மாட்டி விடணும். ரெண்டாவது எந்திரம் எப்போவுமே உங்கள் கூட இருக்கணும். மூன்றாவது எந்திரம் புதைக்கணும். இதை ஒரு தடவை பண்ணிட்டீங்கன்னா போதும். வேறு வசிய முறைக்கு நீங்கள் போக வேண்டியதில்லை. யாருக்கிட்டையும் போய் நீங்கள் பணம் காசு செலவு பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. இதுலேயே கன்ஃபார்ம்டாக 100% முடியும். முழு நம்பிக்கை ஈடுபாட்டோடு பண்ணிங்கனாக்கா 100% ரிசல்ட் கிடைக்கும். சப்போஸ் ரிசல்ட் கிடச்சிச்சு, ஓகே, வெற்றி அடைஞ்சிட்டா அப்படின்னாக்கா நம்ம கிட்ட இருக்கிற எந்திரம் என்ன பண்ணுறதுன்னு சில பேருக்கு டவுட் வரும். அதை ஓடுற தண்ணியில் போடலாம், அல்லது சுத்தமான இடமா பார்த்து புதைச்சிடலாம். பெண்கள் தீட்டு நாட்களில் இந்த மாதிரி எந்திரங்கள்லாம் கூட வச்சுருக்கக்கூடாது. அதை வந்து வேறு ஒரு இடத்துல சுத்தமான இடத்துல வச்சுட்டு தீட்டு நாட்கள் முடிஞ்ச அப்புறம் மறுபடியும் எடுத்து வச்சுக்கலாம். எப்படி இருந்தாலும் 7 நாளுக்குள்ளே உங்களுக்கு ரிசல்ட் கிடச்சிடும். மினிமம் 3 நாள், மேக்ஸிமம் 7 நாளுக்குள்ளே உங்களுக்கு 100% ரிசல்ட் கிடைப்பது உறுதி. சேனல்லே இருங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.